ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நோயுற்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உட்கார்ந்து எங்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். தொழும்போது அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் நாங்கள் நின்று கொண்டிருப்பதை. அதை கண்டு அவர்கள் எங்களை அமருமாறு செய்கை செய்தார்கள். தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ரோம் பாரசீக மன்னர்கள் எப்படி பிறரை நிற்க வைத்து அவர்கள் உட்கார்ந்தவாறு நடந்து கொள்கிறார்களோ அவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ள பார்க்கிறீர்களா? அவ்வாறு செய்யாதீர்கள். இமாம் நின்று தொழ வைத்தால் நீங்கள் நின்று தொழுங்கள், இமாம் உட்கார்ந்து தொழுதால் நீங்கள் அனைவரும் உட்காருங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்தில் 413வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பிறருக்காக நாங்கள் எழுந்திருத்தல் என்பது எந்த இடத்திலிருந்து நோக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் புரிந்து கொள்வதற்கு, சிந்திப்பதற்கு இது அழகிய ஒரு வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது.